இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் பிஜ்னூரில் வசித்து வருபவர் மன்னன். இவர் சபியாபாத் கிராமத்தை சேர்ந்த மெஹர் ஜஹான் என்பவரை கடந்த ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு தன்னுடைய மனைவி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தன்னுடைய குடும்பத்தை விட்டு தனி குடித்தனமும் சென்றார். திருமணமான ஒரு ஆண் தன்னுடைய மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழப்போவதாக ஆயிரம் கனவுகளுடன் இருந்து வந்த நிலைமையில் தனி குடித்தனம் வைத்த சில நாட்களிலேயே மன்னனுடைய மனைவி மெஹரின் சுயரூபம் தெரிய வந்தது. மனைவி மது பழக்கம் மற்றும் புகைப்பிடித்தல் பழக்கத்துக்கு அடிமையாகியுள்ளார். இந்த நிலைமையில் மன்னன் அவருடைய மனைவியை பல தடவை கண்டித்தும் அந்த பழக்கத்தை விடவில்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் மெஹர் அவருடைய கணவனை உடல் மற்றும் மன ரீதியாக துன்புறுத்தியதும் கை கால்களை கட்டி போதைப் பொருட்களை அவருக்கு தொடர்ந்து வழங்கி வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் அவருடைய அந்தரங்க உறுப்பில் சிகரெட்டால் சூடு வைத்தும் துன்புறுத்தியுள்ளார். இந்த நிலைமையில்தான் இது பற்றி காவல் நிலையத்தில் புகார் அளிப்பேன் என்று அந்த மன்னன் கூறியபோது மன்னனின் மீது பொய் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்து விடுவேன் என்று மிரட்டியிருக்கிறாராம். இதனால் செய்வது அறியாது மனக்கலக்கத்தில் இருந்து வந்த மன்னன் தான் துன்புறுத்தப்பட்ட காட்சிகள் அடங்கிய சிசிடிவி பதிவை சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையத்தில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று கொடுத்து புகார் அளித்துள்ளார். மேலும் தான் துன்புறுத்தப்பட்டதையும் தெரிவித்துள்ளார். மனைவியிடமிருந்து என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்றும் கூறியுள்ளார். இந்த நிலைமையில்தான் சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த போலீசாருக்கு கணவனை மெஹர் துன்புறுத்தியது தெரிய வந்தது. இதனையடுத்து குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணுக்கு எதிராக பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்திருக்கிறார்கள். தற்போது பாதிக்கப்பட்ட நபர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.